நமச்சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். நேற்று வரைக்கும் நம்ம இறைவனின் பொது இயல்புகள், சிறப்பு இயல்புகள் என்னன்னு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்மளுடைய சைவ மதத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சைவ சமயம் அப்படிங்கிறது மிகவும் பழமையானது, மிகவும் பழமையானது. தனக்கே உரிய சிறப்பு கொள்கைகளை கைவிடாமலே எல்லா நெறியும் நம்மளுடைய இறைவனால் வகுக்கப்பெற்றவை என்னும் உண்மையை நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், ஏற்றி போற்றும் சமய பொதுநோக்கு உடையது நம்மளுடைய சைவ சமயம். இது ஒரு சமயமாக மட்டும் இல்லாமல் அளவை அடிப்படையை உடைய ஒரு தத்துவமாகவும் இருக்குது. அளவை அடிப்படைனா ஒன்றுமே இல்லைங்க, ஒரு விஷயத்தை நம்ம அறிஞ்சு புரிஞ்சுக்கிற விஷயங்கள். அப்போ ஒரு விஷயத்தை அறியணும் அப்படின்னா அதில் மூணாக நாங்கள் இதில் சொல்லுவாங்க நம்ம சைவ மதத்தில். அது என்ன அப்படின்னா காண்டல் அளவை, கருதல் அளவை, உரை அளவைன்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம கண்ணால் பார்க்குறது காண்டல். இப்போ ஒரு பூவை பார்க்குறோம், அப்போ அது மல்லிகைப்பூன்னு எடுத்துக்கோங்க. வெள்ளையாக இருக்குது, குட்டியாக இருக்குது, அடியில் சின்னதாக பச்சை கலர் காம்பு இருக்குது, மணம் வீசுது. இதை பார்த்து இது மல்லிகைப்பூன்னு நம்ம ஒரு அறிவு நிலைக்கு வரோமா, இது காண்டல் அளவை. அடுத்து கருதல் அளவை, நம்ம போய்கிட்டே இருக்கிறோம், எங்கேயோ ஒரு பக்கம் புகை வருது, இங்கே பாருங்கள், இங்கே புகையுது, அங்கே யாரோ நெருப்பு வச்சுருக்காங்க. இது நம்ம என்ன செய்கிறோம், யூகிச்சு ஒரு முடிவுக்கு வர்றது. இது என்ன அளவை, கருதல் அளவை. உரை அளவை அப்படிங்கிறது மற்றவங்க மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள், ஒருத்தங்க எழுதின புத்தகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற அறிஞ்சிக்கிற விஷயங்கள். இது எல்லாம் அறிவின் அடிப்படையில் உள்ள மூன்று விஷயங்கள். இது உரை அளவை. இது மூலமாகவும் நம்மளுடைய அளவை அடிப்படையை தத்துவமாகவும் கொண்டதான் நம்மளுடைய சைவ சமயம். ரைட்டுங்களா? அப்போது உண்மைகளை நம்ம வெறும் நம்பிக்கையாக மட்டுமே நம்ம சைவ சமயம் பார்க்காது, அறிவுக்கு பொருத்தமான முறையில் அவற்றை நிறுவி சொல்லுவதும் நம்மளுடைய சைவ சமயம். அப்புறம் கடவுளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அணுகுவாங்க. அறிவு நிலை, அன்பு நிலை, எப்படி அணுகுனாலும் இறைவனை அடையலாம். இதுக்குன்னு ஒரு தனி வழிமுறை அப்படின்னு நம்ம சைவ மதம் எதையுமே என்னது குறிப்பிட்டு சொன்னதே கிடையாது. ஓகேங்களா? இன்னும் பல சிறப்புகளை உடையதாய், சமயங்களுள் மிக பழமையானதாய், இன்னும் உயிர்ப்புள்ள வாழும் சமயமாய் விளங்குவது நம்மளுடைய சைவ சமயம். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.